Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season 7 பொறுத்தளவுல பிரதீப் அப்படிங்கிற பேரை நம்ம யாராலையுமே மறக்க முடியாது. அதுலயும் குறிப்பா அந்த பேரை கேட்டாலே குள்ளநரி கூட்டம் எல்லாமே பதறத பார்க்க முடியுது. நேத்து கூட மாயா வந்து மரண பீதியில வளர்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சுங்க. பாக்குறதுக்கு பரமானந்தமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே உள்ள வர்றாங்க. வர்ற எல்லாருமே மாயாவுக்கு தான் சொம்பு தூக்குறாங்க. மாயா கெட்டவா அப்படிங்கறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களும் கெட்டவங்களா ஆயிருவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா மாயா பண்ண எல்லா கேவலமான கேடுகட்ட எச்சப்பொறுக்கி வேலைகளுக்கும் இவங்களுக்கும் உறுதுணையா இருந்திருக்காங்க. அந்த வகையில மாயா கெட்டவன் சொன்னா நம்மளும் மாட்டிப்போம், அதனால மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள வர்ற அக்ஷயாவா இருக்கட்டும், அனன்யாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், எல்லாருமே மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. இதை பார்க்கும்போது நமக்கு படு கேவலமா இருக்குது. இவனுங்களை கழுவி ஊத்தணும் போலதான் இருக்குது, அதுல மாட்டிக்கிறதே இல்ல. அதே நேரத்துல அக்ஷயா வந்து நேத்து மாயா கிட்ட பல விஷயங்களை புலம்பிக்கிட்டு இருந்தா. என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளை பொறுத்தளவுல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்பை நம்ம உணர்ந்துட்டோம், இருந்தாலும் அதே தப்ப சொல்லிதான் நம்மள இன்னும் மக்கள் திட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்மள மக்கள் வந்து புரிஞ்சுக்கவே மாட்டுக்காங்க, மக்கள் அந்த முதல்ல நடந்த பிரச்சனையை பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பிரதீப்போட இஷ்யூவை மாயா கிட்ட சொல்றா. இதுல நம்ம ஒரே ஒரு விளக்கம் தான் சொல்ல வேண்டியிருக்குது. அது எப்படிமா, ஒருத்தங்கிட்ட காசு இல்ல, பணம் இல்ல, பேக்ரவுண்ட் இல்ல அப்படிங்கிறதுக்காக அவன் மேல கேவலமான பழிய போட்டு வெளியே அனுப்புவீங்க. அவனுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்ல அப்படிங்கறதுக்காக அவனை எந்த அளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவு அசிங்கப்படுத்துவீங்க. பாத்துக்கிட்டு இருக்கிற மக்கள் எல்லாருமே முட்டாளாமா? உங்களுக்கு வேணா மனசாட்சி இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு பணம் மட்டும்தான் முக்கியமா இருக்கலாம். ஆனா இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற மக்களை பொறுத்தளவுல மனசாட்சி உள்ளவங்க தான். நீங்க பண்ண கேவலமான கேடுகட்ட வேலைகளுக்கு உங்களை என்னைக்குமே மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க. நீங்க பண்ண தப்ப மக்கள் மறக்கணும் மன்னிக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க பண்ண தவறுகளையும் கேடுகட்ட கேவலமான வேலைகளையும் ஒத்துக்கிட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேளுங்க. மக்கள் கிட்ட நாங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நாங்க தான் கெத்துன்னு அலைஞ்சீங்கன்னா நீங்க எல்லாம் நல்லா இருறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒருத்தனோட வாழ்க்கையை அழிச்சிட்டு அதுல வந்த பணத்தை வச்சு நீங்க நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சீங்கன்னா வாய்ப்பு இல்ல ராசாத்திகளா, வாய்ப்பு இல்ல. நீங்க அழிஞ்சுதான் போவீங்க. என்னப்பா இப்படி சாபம்லாம் விடுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, இந்த கேடுகட்ட கேவலமான ஜென்மங்களை வேற எப்படிங்க பேச? அவளுக்கு பண்ண கேவலமான விஷயத்தை கூட விடுங்க, ஒரு கேமுக்காக என்னதோ ஒண்ணு பண்ணி தொலைச்சிட்டாளுங்க, வெளியே வந்து பாத்துட்டாளுகல்ல. அவளுக்கு எவ்வளவு கேவலமான பழிய பிரதீப் மேல போட்டிருக்காளுக, பிரதீப் மேல எந்த தவறுமே இல்ல அப்படிங்கறத அவளுகளே ஒத்துக்கிட்டு இருக்காளுக. அதுலயும் மாயாவா இருக்கட்டும், ஐஷுவா இருக்கட்டும், ஜோவியாவா இருக்கட்டும், இவங்க தனியா உட்கார்ந்து பேசின வீடியோஸ் எல்லாமே ரொம்பவே வைரல் ஆச்சு. அதாவது பிரதீப் எந்த தவறுமே பண்ணல, ஐஷு கிட்ட பிரதீப் வந்து நெருக்கமா பேசுறதுனால நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கிக்கு பிடிக்கல, அதனாலதான் பிரதீப் மேல இவ்வளவு கேவலமான பழிய, பெண்களுக்கு எதிரானவன் அப்படிங்கிற பழிய இந்த பொறுக்கி நிக்சன் தான் போட்டான் அப்படிங்கறத மாயா அவளோட வாயால தானே சொல்லிருப்பா. அதே மாதிரியே பந்து விஷயம், இந்த பூர்ணிமாவோட பந்தை பத்தி பிரதீப் பேசிட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது உண்மையே கிடையாது. அவனை பொறுத்தளவுல விஷ்ணுவை பத்தி தான் பேசினேன் அப்படிங்கிறத பூர்ணிமா கிட்ட உட்கார வச்சு தெளிவுபடுத்திருப்பான். இதெல்லாம் கேட்ட இந்த பூர்ணிமா மறுபடியும் போய் அர்ச்சனா கிட்ட வந்து பிரதீப் என்ன இப்படிலாம் பேசிட்டான், அது தெரியாம நீங்க பிரதீப்க்கு சப்போர்ட் பண்றீங்க, பிரதீப் கேடு கட்டவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருப்பா. இதெல்லாம் யாருமே மன்னிக்கிறதுக்கு தயாரா இல்லைங்க. இதெல்லாம் யாரு மன்னிப்பா? பச்சை போய் சொல்றாளுங்க, நம்மள முட்டாளாக்குறாளுங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்கள முட்டாளாக்குனா பரவாயில்ல, பாக்குற தமிழ் மக்கள் எல்லாரையுமே முட்டாளாக்குறாளுங்க. இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? அதே மாதிரிதான் அருணாக்குடி ரவீனா, அவ சொன்னதெல்லாம் அடுக்காது. பிரதீப்பை பொறுத்தளவுல யார வேணாலும் மன்னிப்பேன், இந்த அருணாக்குடியை மட்டும் மன்னிக்க மாட்டேன், அவ மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், அவ அவ்வளவு கேவலமா என்ன அசிங்கப்படுத்திட்டா அப்படிங்கிற மாதிரி பிரதீப்பை பொறுத்தளவுல அருணாக்குடி மேலதான் செமகான்ல இருந்தாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அவரை பொறுத்தளவுல ரவீனா மேல அந்த அளவு அன்பு வச்சிருந்தாரு, தங்கையா நினைச்சுதான் பழகினாரு. ஆனா அவ சொன்ன காரணத்தெல்லாம் கண்டிப்பா அவரே மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. அந்த அளவு கேவலமான கேடுகட்ட வேலைகளை பண்ணிட்டு நாங்க கேமுக்காக பண்ணோம், ஷோவை இன்ட்ரெஸ்ட் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக பண்ணோம்னு சொல்றதை யாருமே ஏத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, இப்ப உள்ள வந்திருக்கிற குள்ளநரி கூட்டம் எல்லாருக்குமே மூல செலவை பண்ணி உள்ள அனுப்பி இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வனிதா. வனிதாவை பொறுத்தளவுல ஒரு பார்ட்டி எல்லாமே வச்சு, லே உள்ள போய் நீங்க பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்க கூடாது, எங்க மேல தப்பே இல்லைன்னு தான் சொல்லணும், அப்பனாதான் அதை மறக்க முடியும், மன்னிக்க முடியும். இல்லாம உங்க மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா மறுபடி மறுபடி இதை ஊதி பெருசாக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி மூல செலவு பண்ணி தான் எல்லாரையும் அனுப்பியிருக்கா. அதாவது உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss வீட்டுக்குள்ள மாயா கூட சேர்ந்து இருந்த மாயாவோட குள்ளநரி கூட்டம் எவனுக்குமே மூளை இல்ல, மூளை இல்லாத தத்திகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, சுயமா சிந்திக்கிற அறிவே கிடையாது. இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் மாயா சொல்றதையும் பூர்ணிமா சொல்றதையும் கேட்டு தலையாட்டிக்கிட்டு இருந்தானுங்க. வெளியே போனதுக்கு அப்புறமா இவங்களுக்கெல்லாம் தலைவியா இருக்கிற வனிதா சொல்றதை கேட்டு தலையாட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இதுகளெல்லாம் திருத்தவே முடியாதுங்க. சரி, அக்ஷயா இப்படி சொன்ன உடனே மேக்கப் ரூம்ல போய் புலம்பல் நடக்குது. அந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவு நான் நேர்மையா கேம் விளையாண்டு இருக்கேன், நான் ஏதாவது தப்பு பண்ணா அதை நான் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கேன், அந்த நேர்மை இந்த Bigg Boss வீட்டுல எவனுக்குமே கிடையாது, நான் நேர்மையா தான் கேம் விளையாண்டுருக்கப்பா, கேமுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதை ஒத்துக்கிட்டு தான் இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. கேமுக்காக நீ என்ன கர்மாந்திரத்தை வேணாலும் பண்ணுவ அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும். அதாவது 20 பேர் இருக்கிற வீட்லயே எத்தனை பேருக்கு மாமா வேலை பார்த்தா அப்படிங்கறதெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம்ல. பணத்துக்காகவும் நிகழ்ச்சிக்காகவும் இவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுமா அப்படிங்கறத மாயா கிட்ட இருந்தா கத்துக்கணும். அதே மாதிரியே அடுத்தவனை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அள வச்சு அதுல ஆனந்தப்படுறதுல ஒன்ன மாதிரி ஒரு கேவலமான பிறவியை பார்த்திருக்கவே முடியாது. அதாவது நீங்க எல்லாருமே உங்களோட குள்ளநரி கூட்டம் எல்லாமே பிணந்தின்னி கழுகுகள் அப்படின்னே சொல்லலாம். பிரதீப்போட வெளியேற்றமா இருக்கட்டும், இல்லைன்னா விசித்ராவை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அள வச்சதா இருக்கட்டும், அதே மாதிரி அர்ச்சனாவை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அள வச்சு அதுல ஆனந்தப்பட்டதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களை இதுவரையே நாங்க எந்த சீசன்லயுமே பார்த்தது கிடையாது. அந்த அளவு ஒஸ்டான கேரக்டர் உள்ள ஒரு குரூப் தான் இந்த புள்ளி கேங். அது மட்டும் இல்லாம இவ்வளவு பொறுத்தளவுல என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும், வெளியிருந்து சொல்றவங்க ஏதாவது சொல்லிட்டு போலாம், அதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள்லாம் கிடையாது, என்ன வந்தாலும் நான் பார்த்துப்பேன், நான் நேர்மையா இருக்கேன், என்கிட்ட கேட்கிற கேள்விக்கு என்னால தைரியமா பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. வெளியே வந்த ஒருத்தன் கூட பிரதீப்போட பேர் எடுத்தா வாயை திறக்காம ஓடி போறானாமா. உன்னோட ஃப்ரெண்டு பூர்ணிமா பீனிக்ஸ் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த காஜி பூர்ணிமா கிட்ட பிரதீப் அப்படிங்கிற பேர் எடுத்த உடனே யாருக்கும் விளக்கம் சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, தேவையில்ல, ஒரு நாள் வரும் அப்ப என்ன புரிஞ்சுப்பீங்க, அந்த நாள் வரும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும், ஒரு நாள் ஒரு பூ பூக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு உளறிட்டு போனாலேமா, நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, நடந்ததை சொல்ல வேண்டியதானே, அந்த தைரியம் உங்களுக்கு இருக்குதா, கட்ஸ் இருக்குதா, மாயாவுக்கு ஓபன் சேலஞ்ச் வைக்கலாம். மாயா, உன்னால முடிஞ்சா வெளியே வந்ததுக்கு அப்புறமா பிரதீப்போட வெளியேற்றத்தை பத்தி நீ ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணு. பிரதீப் மேல தப்பு தான், பிரதீப் தப்பானதுதான் அப்படிங்கறத நீ தெளிவுபடுத்து. அதுக்கப்புறமா நானுமே மாயாவுக்கு சொம்பு தூக்குறேன், தயாரா இருக்கிறேன். ஆனா முடியாதே, உங்ககிட்ட நீதி நேர்மை எதுவுமே கிடையாது. உங்களை பொறுத்தளவுல எச்சப்பொறுக்கித்தனம் மட்டும்தான் இருக்குது. கூடி போனா கேவலமா கெட்ட வார்த்தைகள் பேசுவீங்க. பிரதீப் கெட்ட வார்த்தை பேசுறான், கெட்ட வார்த்தை பேசுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள அதிகப்படியா கெட்ட வார்த்தை பேசுனது அப்படின்னா உன்னோட ஃப்ரெண்டு பூர்ணிமா தான். ரெண்டாவது இடத்துல தான் பிரதீப் இருப்பாரு, மூணாவது இடத்துல மாயா தான் இருப்பா. நிக்சன் பொறுக்கியே சொல்லவே வேண்டாம், அவன் தான் ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கான்ல, நான் பொறுக்கி தான், நான் ஆவடியில ரவுடி அப்படிங்கறத அவனே சொல்லியிருக்கான். அதனால அவனை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி இந்த இடத்துல மாயா வந்து அக்ஷயா கிட்ட ரொம்பவே தைரியமான ஆள் மாதிரி காட்டிக்கிறா. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் தான் ஆகுது, ஒரு 10 நிமிஷம் தான் ஆகுது. பெட்ரூம் ஏரியால என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த ஊர்ல இருக்கலாமா இருக்க கூடாதா அப்படிங்கிற கேள்வியை கேக்குறா. அக்ஷயாவுக்கு புரியல, என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. இல்ல நான் வெளியே வந்ததுக்கு அப்புறமா சென்னையிலேயே இருக்கலாமா இல்லனா ஊரை விட்டு காலி பண்ணி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அக்ஷயாவை பொறுத்தளவுல வாய் தவறி நீங்க இந்த ஊர்ல இருக்கிறாதீங்க, வெளியே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. மாயாவை பொறுத்தளவுல அப்படியா அந்த அளவோ ஒஸ்டா போயிட்டு இருக்கா, வெளியே வந்தா முட்டையை தூக்கி எறிவாங்களோ, தக்காளியை தூக்கி எறிவாங்களோ, செருப்பு கழட்டி அடிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அக்ஷயா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறா. அக்ஷயா வந்து இத பத்தி எல்லாம் அதிகமா பேச வேண்டாம், என்னதுனாலும் வெளியே போய் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆனா மாயாவோட மூஞ்சில அந்த மரண பீதியை பார்க்கும்போது செம ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமான சொம்பு தூக்கி மாயாவுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கூட கொடுத்துட்டு போயிருட்டுமே, என்ன புடுங்க முடியும்? ஒண்ணுமே புடுங்க முடியாது. இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் அப்படின்னா கண்டிப்பா பிரதீப் ஆண்டனி தான். அதுக்கு அடுத்தபடியா மக்கள் வந்து அர்ச்சனாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணமும் பிரதீப் ஆண்டனி தான். பிரதீப்புக்கு எதிராக இவ்வளவு கேவலமான கேடுகெட்ட வேலைகளை Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு எதிராக கேள்வி கேட்டது அப்படின்னா அது அர்ச்சனா மட்டும்தான். அர்ச்சனா தான் இந்த குள்ளநரி கூட்டத்தை கதற விட்டாங்க. அதனால இந்த பொண்ணை எப்படியாவது டைட்டில் வின்னர் ஆக்கிரணும் அப்படிங்கறதுனாலதான் எல்லாருமே அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. கடைசி வாரங்கள்ல மாயா கூட தான் அர்ச்சனா அதிகமா க்ளோஸ்ல இருக்கிறாங்க, அதையும் யாருமே மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா நீங்க பண்ண கேவலமான வேலைகள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது அர்ச்சனா எவ்வளவு பெட்டர், அர்ச்சனாவுக்கு தான் டைட்டில் வின்னர் பட்டம் போகணும் அப்படிங்கறதா மக்களோட எண்ணமா இருக்குது. அந்த வகையில நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா நீங்க எவ்வளவு தைரியமானவங்க, எவ்வளவு நேர்மையானவங்க, எவ்வளவு நல்ல வேலைகள் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் ஓப்பனா சொல்லுங்க. உங்களுக்கு தைரியம் இருக்குதா, நேர்மை இருக்குதா, கெத்து இருக்குதா அப்படிங்கறத வெளியே வந்ததுக்கு அப்புறமா காட்டுங்க. உள்ள இருந்து உதார் விட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரியே மாயாவை பொறுத்தளவுல அர்ச்சனா மேல செம பொறாமங்க. இதே அக்ஷயா கிட்ட அவ என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே போனதுக்கு அப்புறமா எனக்கு நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது, ஆனா அர்ச்சனாவுக்கெல்லாம் வேலை வாய்ப்பே இல்ல, எந்த ப்ராஜெக்ட்டுமே இல்ல, அதனாலதான் உள்ள வந்துகிட்டு இருக்கா. அதுக்காக அர்ச்சனா நடிக்கிற மாதிரி எல்லாம் என்னால நடிக்க முடியாது, நான் நேர்மையா தான் இருக்கேன், நான் நியாயமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கா. ஏமா அர்ச்சனா நடிச்சிட்டு போறாங்க, நடிக்காம இருந்துட்டு போறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது.
ஒன்ன மாதிரியும் உன் கூட இருந்த குள்ளநரி கூட்டம் மாதிரியும் கேவலமா கேடுகட்ட எச்சப்பொறிக்கைத்தனத்தை அர்ச்சனா பண்ணல. அதுக்காகவே அவங்களுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுக்கலாம், தவறே கிடையாது. உன்னை பொறுத்த அளவுல நீ என்ன வளர முடியுமோ வளரிக்க, வெளியே வந்ததுக்கு அப்புறமா என்ன புடுங்க முடியுமோ புடுங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்த அளவுல பிரதீப்போட பேரை கேட்டாலே மாயாவுக்கு வைத்த கலக்குது. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.